வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மலர் மருத்துவம் வந்து நட்சத்திரத்தின் பெயர் அடிப்படையில் நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு, முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கலாம்? ஃபஸ்ட்டு வந்து மேஷம் ஒரு கட்டம் ஒன்று போட்டுக்குங்க. அதில் பன்னெண்டாக பிரிச்சுக்கிங்க. அதாவது மேலே நாலு, கீழே நாலு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு வரும். சரிங்களா? கிளாஸுக்கு வந்தோன்னா நல்லா டீட்டெயிலாக நான் சொல்லித்தரேன். கிளாஸுக்கு வரணும் ப்ரெஷர் பண்ணல, விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷிபம், மிதுனம், அப்புறம் கடகம், அப்புறம் சிம்மம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சகம், அப்புறம் தனுசு, மகரம், கும்பம், மீனம். மேஷமும் அது கீழே நேராக பார்த்தீங்கன்னா விருச்சகம். மேஷமும் செவ்வாய் வீடு, நேர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகமும் செவ்வாய் வீடு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரிஷிபம் சுக்கிரனுடைய வீடு, அது கீழே நேராக பார்த்தீங்கன்னா துலாம், அதுவும் சுக்கிரனுடைய வீடு. இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா மிதுனம், மிதுனமும் பார்த்தீங்கன்னா புதனுடைய வீடு. அதுக்கு கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கன்னி, அதுவும் புதனுடைய வீடு. இந்த ஓரமாக வந்துட்டிங்கன்னா மேலே மீனம், ரெண்டு மீன் இருக்கும், குருவினுடைய வீடு. அதுக்கு கீழே ஸ்ட்ரெயிட்டாக தனுசு, வில் அம்பு இருக்கும், அதுவும் குருவினுடைய வீடு. சரிங்களா? இது வந்து பேசிக்கு. கிளாஸில் வந்தாலும் நான் இதை தான் தருவேன், உங்களுக்கு இதையும் சொல்லித்தரேன். பேசிக்கு இதை தெரிஞ்சுக்கிங்க. இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா கும்பராசி இருக்கு இல்லையா, சனியினுடைய வீடு. கும்பத்துக்கு கீழே இருக்கிற மகரமும் சனியினுடைய வீடு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சந்திரன் கடகம், சந்திரனுடைய வீடு. அது கீழே சிம்மம், சூரியனுடைய வீடு. சந்திரன் கடகம்ன்றால் தாயினுடைய வீடுக்கு சொல்லுவாங்க. கீழே வந்து சூரியன் சிம்ம ராசி, அதுவும் தந்தையினுடைய வீடாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து நட் இது வந்து அடிப்படை, ஜோதிடத்தின் அடிப்படை.